ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். திலகமிட்டவர், கிரீடம் அணிந்தவர் மற்றும் சிம்மாசனதாரி ஆவதற்கான வழிகள். பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இரண்டுக்கும் இடையே இருக்கிற வித்தியாசத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்தாதா இன்று குழந்தைகளினுடைய நிகழ்காலத்தை பார்த்து கொண்டு மகிழ்ச்சியும் அடைந்து கொண்டிருந்தாங்க. மேலும் கூடவே அநேக குழந்தைகளின் விசித்திரமான நடத்தையை பார்த்து தந்தை எவ்வளவு உயர்ந்தவராக ஆக்குகிறார். மேலும் குழந்தைகள் தங்களது தவறு செய்யும் காரணத்தினாலும் அலட்சியத்தின் காரணத்தினாலும் உயர்ந்த நிலையிலிருந்து கீழே வந்துடுறாங்க அப்படின்னு பார்த்து இரக்கமும் பாப்தாதாவுக்கு வந்துட்டு இருந்தது. இன்று பாப்தாதா விசேஷ ரூபத்தில் குழந்தைகளுடைய விதவிதமான சிரிப்பூட்டும் ரூபத்தை பார்த்து கொண்டிருந்தாங்க. பிராமண ஜென்மம் ஏற்பட்ட உடனேயே பாப்தாதா சங்கம யுகத்தின் உலக சேவைக்காக பொறுப்பின் கிரீடத்தை அணிவிக்கிறார். ஆனால் இன்று ரமணிகரமான காட்சிகளை பார்த்தோன்னு சொல்கிறாங்க பாபா. சிலரோ கிரீடம் அணிந்தவர்களாக மற்றும் திலகமிட்டவர்களாகவும் இருந்தாங்க. ஆனால் சிலர் கிரீடம் அணிந்திருப்பதற்கு பதிலாக கடந்த காலத்தில் மற்றும் இப்போது செய்த சிறியதிலிருந்து பெரிய பாவம் மற்றும் இந்த வாழ்க்கையில் கட்டளையை மீறி நடந்த சுமையடங்கிய கூடை தலையில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. சிலர் கிரீடம் அணிந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா சிலர் கூடையை தலையில் சுமர்ந்திருப்பவர்களாகவும் இருக்கிறாங்க. அதிலேயும் வரிசை கிரமமாக சிறிய மற்றும் பெரிய கூடைகள் இருந்தது. மேலும் சிலருடைய தலை தலையில் டபுள் லைட்டுக்கு பதிலாக தன்னுடைய பிராமண வாழ்க்கையின் நிரந்தர ட்ரஸ்டி சொர்பத்துக்கு பதிலாக குடும்பஸ்தனின் விதவிதமான சுமைகளினுடைய கூடை தலைமையில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாபா. அதை பார்த்து பாபாவுக்கு இரக்கம் வந்தது. மேலும் என்ன பார்த்தோம்னு சொல்கிறாங்க. அநேக விதமான சுலபமான வழி தந்தை மூலமாக கிடைத்திருந்த போதிலும் புத்தியினுடைய தொடர்பு நிரந்தரமாக இணைக்கப்படாததினுடைய காரணத்தினால, சுலபமானதை கடினமாக ஆக்கியதின் காரணத்தினால அநேக விதமான கடினமான வழியை கடைபிடிப்பதில் சில குழந்தைகள் களைப்பாக தென்பட்டன.
சகஜ மார்க்கத்திற்கு பதிலாக முயற்சி செய்யும் வழியை வலுக்கட்டாயத்தின் ரூபத்தில் உபயோகித்து கொண்டிருந்தாங்க. மேலும் என்ன பார்த்தோம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. எப்படி சூரியனுடைய எதிரில் மேகம் வரும்போது சூரியன் மறைஞ்சிருது, அதே மாதிரி அடிக்கடி மாயாவினுடைய மேகங்களின் காரணமாக நிறைய குழந்தைகள் ஞான சூரியன்கிட்டருந்து விலகிடுறாங்க. சூரியனை அடைவதற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சில நேரம் எதிரிலும் சில நேரம் விலகி வேறு எங்கோ இருப்பதிலும் அப்படி இந்த விளையாட்டிலேயே ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாங்க. கூடவே குழந்தைகள் குறும்புக்காரர்களாக இருக்கிற காரணத்தினால தந்தையினுடைய நினைவு என்ற மடியிலிருந்து இறங்கி மாயானுடைய தூசியில் தேக அபிமானத்தினுடைய நினைவு என்ற மண்ணில் விளையாடுறாங்க. ஞான ரத்னங்களுடன் விளையாடுவதற்கு பதிலாக மண்ணில் விளையாடுறாங்க. தந்தை அடிக்கடி மண்ணிலிருந்து விலக்கி வைக்கிறார். ஆனால் குறும்பு செய்யும் சமஸ்காரத்தின் காரணத்தினால மீண்டும் அழுக்காகிடுறாங்க. சில குழந்தைகள் அற்பகால சுகங்களின் கவர்ச்சிகரமான பொருட்களின் கவர்ச்சியில அந்த அளவு பிஸியாகிடுறாங்க. அப்பொழுது நேரம் மற்றும் அழியாத பிராப்தி அவ்வளோ நேரம் மறந்துடுது. பிறகு சுய நினைவில் வர்றாங்க. அந்த மாதிரி குழந்தைகளின் அநேக விதமான விசித்திர ரூபங்களை பார்த்தோன்னு சொல்கிறாங்க. இப்பொழுது என்னுடைய ரூபம் எது என்று தன்னைத்தானே பாருங்க. பாப்தாதாவோ ஒவ்வொரு குழந்தையையும் எப்பொழுதும் உயர்ந்த சொரூபத்தில் பார்க்க விரும்புகிறாங்க. கிரீடத்தை இதய சிம்மாசனத்தை விட்டுட்டு கூடையை ஏன் தூக்குறீங்கன்னு கேட்குறாங்க பாபா. கிரீடம் நல்லதா அல்லது கூடை நல்லதான்னு கேட்குறாங்க. எது பிடிச்சிருக்குன்னு கேட்குறாங்க. மூன்று படங்களையும் எதிரில் வச்சிங்க அப்படின்னா எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்? அறுபத்தி மூணு ஜென்மங்களாக இந்த அனைத்து அதிசயமான விளையாட்டுகளை விளையாடுனீங்க. இப்போ சங்கமிகத்தில் எந்த விளையாட்டு விளையாடணும்? அனைத்தையும் விட மிக நல்ல விளையாட்டு தந்தை மற்றும் குழந்தைகளினுடைய சந்திப்பு. தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் ஞான ரத்னங்களோடு விளையாடுவது. ரத்னம் எங்கே இருக்குது மற்றும் மண் எங்கே இருக்குது? இப்போ என்ன செய்யணும்? குழந்தைத்தனத்தினுடைய அலட்சியத்தின் மற்றும் குறும்புத்தனத்தினுடைய விளையாட்டை வெகு காலம் விளையாடினீங்க. இப்பொழுதோ வானப்பிரஸ்த நிலையில் செல்வதற்கான நேரம் அருகில் வந்துட்டுருக்குது. ஆகையினால இப்போ இந்த அனைத்து விஷயங்களின் முடிவிற்கான உறுதியான எண்ணம் வைங்கன்னு சொல்கிறாங்க பாபா.
எப்பொழுதுமே கிரீடம் அணிந்தவராக, ஆசனத்தில் அமர்ந்திருப்பவராக மற்றும் திலகமிட்டவராக ஆகுங்க. இந்த மூன்றுமே அவற்றிடையே சம்பந்தம் இருக்குது. திலகம் இருக்குது அப்படின்னா கிரீடமும் ஆசனமும் அவசியம் இருக்கும். தன்னுடைய பாக்கியம் மற்றும் உயர்ந்த பிராப்திகளை அடிக்கடி எதிரில் கொண்டு வாங்க. எப்பொழுதும் பிராப்திகளையும் மற்றும் பிராப்தி செய்விப்பரையும் எப்பொழுதும் எதிரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு பொழுதும் மாயாவை எதிர்ப்பதில்லை, பலகீனமாக ஆக மாட்டீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஒவ்வொரு காரியத்திலும் அனைத்து சம்பந்தங்களுடன் பாப்தாதா எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறார் என்பதை மட்டும் நினைவில் வச்சுக்கிங்க. துணையை விடுவதின் காரணமாகத்தான் இந்த விசித்திரமான விளையாட்டை விளையாட வேண்டியதாக இருக்குது. உலகினுடைய பொறுப்பை எடுக்கும் தந்தையினுடைய துணை இருந்த போதிலும் தன்னுடைய எல்லைக்கு உட்பட்ட பொறுப்பு என்ற சுமையின் கூடையை ஏன் தூக்குறீங்க? உலகின் சுமையை தூக்கக்கூடியவர் உங்களுடைய இந்த சுமையை தூக்க முடியாதா என்ன? இருந்தும் பழைய சமஸ்காரத்தின் வசமாகி அடிக்கடி சுமையையும் தூக்குறீங்க. பிறகு களைப்படைந்து இப்பொழுது எங்களை விடுவீங்க அப்படின்னு கதறவும் செய்கிறீங்க. ஒரு பக்கம் பிடிச்சுக்கிறீங்க, இன்னொரு பக்கம் அழைக்கிறாங்க. விட்டால் விடுபடும். இந்த ஒரு வினாடிக்கான தைரியம் அநேக ஜென்மங்களுக்கு அநேக விதமான சுமையிலிருந்து விடுவிச்சிடும். முதன் முதல் உறுதிமொழியாக தந்தையிடம் என்ன செய்திருக்கிறீங்க, நினைவிருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. என்னுடையவரோ ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை. எப்போ என்னுடையது என்பதே முடிவடைந்து விட்டதோ, என்னுடையவர் ஒரே ஒருவர் என்றாகிவிட்டது அப்படின்னா பிறகு எல்லைக்கு உட்பட்ட பொறுப்புகளில் என்னுடையது என்பது எங்கிருந்து வந்தது? உடலின் என்னுடையது என்பது எங்கிருந்து வந்தது? பலகீனத்தின் சமஸ்காரத்தின் என்னுடையது என்பது எங்கிருந்து வந்தது? தன்னை ஞானம் நிறைந்த ஆத்மா அப்படின்னு சொல்றீங்க. ஞானம் நிறைந்த நிலை என்றால் சொல்வது, நினைப்பது மற்றும் செய்வது சமமாக இருக்கணும். எப்பொழுதும் சக்திசாலியானதாக இருக்கணும். ஞானம் நிறைந்த ஆத்மாவின் ஒவ்வொரு காரியமும் சக்திசாலியான தந்தைக்கு சமமாக சமஸ்காரம், குணம் மற்றும் காரியம் சக்திசாலியான தந்தைக்கு சமமானதாக இருக்கணும். அப்படி சக்திசாலியான நிலையில நிலைத்திருப்பவர் இந்த வீணான விசித்திர விளையாட்டை விளையாட முடியாது. எப்பொழுதுமே சந்திப்பின் விளையாட்டில் பிஸியாக இருப்பாங்க. தந்தையோடு சந்திப்பது, மேலும் மற்றவர்களையும் தந்தைக்கு சமமாக ஆக்குவது. அப்படி இந்த வருடம் என்ன செய்வீங்க? இப்பொழுதும் அதிகப்படியான நேரம் கிடைச்சிருக்குது. எதுக்காக? தனக்காக கிடைச்சிருக்குது.
இந்த அதிகப்படியான நேரத்துக்கும் ரகசியம் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. பின்னால் வர்றவங்க எங்களுக்கு மிக குறைந்த நேரம் கிடைத்தது என்று புகார் சொல்லக்கூடாது. எப்படி ஒரு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலுக்கு பிறகு ஒரு அதிகப்படியான கொசுறு கொடுக்கப்படுது இல்லையா, அதே மாதிரி நாடகப்படி இந்த நேரமும் சேவைக்காக உபரியாக ரூபத்தில் கிடைச்சிருக்குது. இந்த அதிகப்படியான நேரத்தை பாப்தாதாவின் உயர்ந்த வழி பிரகாரம் உபயோகம் செய்யுங்க. இப்போ என்ன செய்யணும் புரிந்ததான்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு நேரம் மற்றும் எண்ணத்தில் தன்னை உலக சேவையில் அந்த அளவு பிஸியாக வச்சுக்கிங்க. அதனால் இந்த அனைத்து வீணான விளையாட்டும் தானாகவே முடிவடைந்து விடும். இந்த ரிசல்ட்டை பாப்தாதா பார்க்க விரும்புகிறாங்க. நல்லது. எப்பொழுதும் எண்ணம் மற்றும் ஒரு நொடியை கூட ட்ரஸ்டியாக புரிந்து கொள்பவர்களுக்கு ஒரு பாபா தான் என்னுடையவர் மற்றும் என்னுடையவர், வேறு யாரும் இல்லை என்று அந்த மாதிரி எல்லைக்கு அப்பாற்பட்ட சக்திசாலியான எண்ணத்தை வைக்கிறவங்களுக்கு, எப்பொழுதும் உலக நன்மைக்கான எண்ணத்திலேயே பிஸியாக இருக்கிறவங்களுக்கு, தந்தைக்கு சமமாக சக்திசாலியான சமஸ்காரம் உள்ளவர்களுக்கு, வீணானவைகளுக்கு தந்தையினுடைய துணை மூலமாக நிரந்தரமாக விடை கொடுப்பவர்களுக்கு, அந்த மாதிரி ஞானம் நிறைந்த குழந்தைகள் ஆத்மாக்களுக்கு தந்தையின் பல தடவை வாழ்த்துக்கள் உரித்தாகுக. கூடவே அந்த மாதிரி சிம்மாசனதாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. டீச்சர்களினுடைய தொழில் எப்பொழுதும் திருப்தியின் சுரங்கமாகி இருப்பது மற்றும் அனைவரையும் திருப்தியானவராக ஆக்குவது. டீச்சர்களோ எப்பொழுதுமே திருப்தியானவங்கள் தான். டீச்சர்கள் அப்படின்னா அனைவர்களையும் திருப்திப்படுத்தும் சேவையிலேயே இருக்கிறவங்க. எவ்வளவு அவரே நிரம்பியவராக இருப்பாரோ அந்த அளவே மற்றவர்களையும் ஆக்க முடியும். டீச்சர்களுடைய விசேஷமே ஒவ்வொரு விஷயத்திலும் திருப்தியாக இருப்பது. திருப்தியாக எப்பொழுது இருக்க முடியும் அப்படின்னா, எப்போ நிரந்தரமாக தந்தையினுடைய குணம் மற்றும் காரியத்தில் சமமானவர்களாக ஆவாங்களோ அப்போ தான் திருப்தியாக இருக்க முடியும். எது தந்தையினுடைய குணமோ அதுதான் என்னுடையது, எது தந்தையினுடைய கடமையோ அதுதான் என்னுடைய கடமை அப்படின்னு எப்பொழுதுமே இந்த சோதனை செய்யுங்க. அந்த மாதிரி சோதனை செய்து நடந்து கொள்கிறவங்க எப்பொழுதும் திருப்தியாக இருக்கவும் செய்கிறாங்க, மேலும் மற்றவர்களையும் ஆக்குறாங்க. டீச்சர்கள் அப்படின்னா திருப்தியினுடைய சுரங்கம். எப்பொழுதும் நிரம்பி இருப்பதில் சுரங்கத்துக்கு சமமாக குறைவில்லாமல் இருக்கட்டும். இதுதான் டீச்சர்களுடைய தொழில்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்து பார்ட்டிகளோடு பாப்தாதா சந்திக்கிறாங்க.
முதலாவதாக அனைவரையும் ஈர்க்கும் தந்தையின் பக்கம் ஈர்க்க வைப்பதற்கான வழி சொல்கிறாங்க. பிரகாசமாக இருக்கும் தெய்வீக நட்சத்திரமாக ஆகிறது. பாபா சொல்கிறாங்க, உங்களுடைய தெய்வீக நட்சத்திரம் எப்பொழுதும் மின்னி கொண்டிருப்பதாக தென்படுதுன்னா நட்சத்திரத்தின் மினுமினுப்பு அனைவரையும் தன் பக்கம் இயல்பாகவே ஈர்க்கும். எந்த ஒரு விளக்கம் எந்த ஒரு விளக்கும் எரியுது அப்படின்னா ஆத்மாக்களை தன் பக்கம் அவசியம் கவர்ந்து இழுக்கும். இதுவோ அழியாத நட்சத்திரம். அப்படி மின்னி கொண்டிருக்கும் நட்சத்திரங்களின் பக்கம் அனைவரின் கவர்ச்சி தானாகவே இருக்கும். நட்சத்திரங்களின் பக்கம் கவரப்படுவது அப்படின்னா தந்தையின் பக்கம் கவரப்படுவது. அப்படி என்னுடைய ஆன்மீக சொரூபத்தின் நட்சத்திரம் மின்னி கொண்டிருக்குது என்று எப்பொழுதும் அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் மின்னி கொண்டு இருக்குதா அல்லது சில நேரம் மின்னுகுதா அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ தந்தை மூலமாக ஞானம் மூலமாக நட்சத்திரம் ஜொலித்து விட்டது அப்படின்னா இப்பொழுது அணைய முடியாது. ஆனால் ஜொலிப்பின் சதவிகிதம் அதிகமாக மற்றும் குறைவாக இருக்க முடியும். இதற்கான காரணம் என்ன? கவனக்குறைவு தான். எப்படி தீபத்தில் ஒரு வேளை எப்பொழுதும் எண்ணெய் விட்டு கொண்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஒரே சீராக எரிந்து கொண்டு இருக்கும். எண்ணெய் குறைந்தது அப்படின்னா அணைய போது போல எரியும். அப்படி கவனம் குறைஞ்சிருது அப்படின்னா ஜொலிப்பினுடைய சதவிகிதமும் குறைஞ்சிருது. ஆகினால தினசரி அமிர்த வேளையில முழு நாளுக்குமான கவனம் வைங்க என்பதுதான் பாப்தாதா கூறும் உயர்ந்த வழி. தினசரி அமிர்த வேளையில தன்னுடைய முழு நாள் நடவடிக்கைகளையும் முன்பாகவே செட் செய்யுங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு நிகழ்ச்சி செட் ஆகவில்லை அப்படின்னா அதனுடைய முடிவாக என்ன வெளியாகும்? வெற்றி ஆவதில்லை. அப்படி இங்கேயும் ஒருவேளை தினசரி தன்னுடைய நடவடிக்கைகளை செட் செய்யலை அப்படின்னா வெற்றி அடைபவராக அனுபவம் செய்ய முடியாது. கவனம் இருக்கவும் செய்யுது. ஆனால் இன்னும் அடிக்கோடிட்டு கவனத்தில் கொண்டு வரணும். எங்கு கவனம் இருக்குமோ அங்கு எந்த விதமான டென்ஷனும் மன அதாவது மன அழுத்தமும் இருக்க முடியாது. இரவு இருக்குது அப்படின்னா பகல் இருக்க முடியாது. டென்ஷனுங்கிறது இரவுன்னு சொல்கிறாங்க பாபா, அட்டென்ஷனுங்கிறது பகல்னு சொல்கிறாங்க. அப்படி இரவு மற்றும் பகல் இரண்டும் சேர்ந்தே இருக்க முடியாது. ஒருவேளை ஏதாவது விதமான டென்ஷன் இருக்குது அப்படின்னா அட்டென்ஷன் இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. சாதாரண அட்டென்ஷன் மற்றும் சுமையான அட்டென்ஷனிலும் வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. முழுமையான அட்டென்ஷன் அப்படின்னா எது தந்தையினுடைய குணம் மற்றும் சக்திகளாக இருக்குதோ அவை தன்னிலும் இருக்கணும்.
தந்தையினுடைய குழந்தைகள் ஆகியிருக்கீங்க அப்படின்னா அதற்கான அத்தாட்சியம் வேணும் இல்லையா? சாதாரண அட்டென்ஷன் அப்படின்னா நாம் தந்தையின் குழந்தைகள் தானே. ஒருவேளை இவ்வளவு உயர்ந்த தந்தையின் குழந்தைகள் மற்றும் உயர்ந்த நிலை இல்லை அப்படின்னா இவர் உயர்ந்த தந்தையின் குழந்தை என்று யார் ஏற்றுப்பாங்க? அப்படி எது தந்தையிடம் விசேஷமாக இருக்குதோ அதுவே குழந்தைகளிலும் தென்படணுங்கிறாங்க. எதை தான் தீவிரமாக முயற்சி செய்வது அப்படின்னு சொல்றது. தீவிரமாக முயற்சி செய்பவங்க அப்படின்னா நினைப்பது மற்றும் செய்வது சமமாக இருப்பது, திட்டம் மற்றும் நடைமுறை சமமாக இருப்பதுன்னு சொல்கிறாங்க பாபா. தீவிரமாக முயற்சி செய்கிறவங்க அப்படின்னா நினைக்கிறது மற்றும் செய்வது சமமாக இருக்கணும், திட்டம் மற்றும் நடைமுறை சமமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து பாபா சொல்கிறாங்க, உங்களுடைய சுய தர்மம் தந்தையினுடைய நினைவு, உங்களுடைய சுய தர்மம் தந்தையினுடைய நினைவு மற்றும் கடமை சேவைன்னு சொல்கிறாங்க. அனைவரும் எப்பொழுதும் நினைவு மற்றும் சேவை இதிலேயே முழுமையாக ஈடுபட்டு கொண்டு இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. யார் எப்பொழுதுமே நினைவு மற்றும் சேவையிலேயே ஈடுபட்டுட்டு இருக்காங்களோ அவர்கள்ட்ட இருந்து மாயாவும் நிரந்தரமாக நமஸ்காரம் செய்து விலகிடுது. இவர் எப்பொழுதுமே பிஸியாக இருப்பவர் அப்படின்னு மாயாவும் தெரிஞ்சுக்குது. ஆகையினால தொந்தரவு செய்யறதில்லை. காலியாக ஒன்றும் வேலை இல்லாமல் இருப்பவர்களை தொந்தரவு செய்யுது. ஆகையினால எப்பொழுதும் பிஸியாக இருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பிறகு மாயா வர முடியாது. நினைவு மூலம் தன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குறீங்க மற்றும் சேவை மூலம் தன்னுடைய மற்றும் மற்றவர்களினுடைய எதிர்காலத்தை உருவாக்குறீங்க. நினைவு மூலமாக தன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குறீங்க மற்றும் சேவை மூலம் தன்னுடைய மற்றும் மற்றவர்களுடைய எதிர்காலத்தை உருவாக்குறீங்க. அப்படி நினைவுதான் உங்களுடைய சுய தர்மம் மற்றும் சேவை செய்வதுதான் உங்களுடைய கடமைன்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்ததாக பாபா சொல்கிறாங்க, முன்னேறும் கலைக்கான அடையாளம் அப்படின்னா சம்பூர்ண லட்சியம் அருகில் தென்படுறது. எப்பொழுதும் ஒவ்வொரு காரியத்திலும் முன்னேறும் கலையை அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அடி முன்னுக்கு எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஏறும் கலையானது. ஒவ்வொரு அடியிலும் ஏறும் கலை இருக்கிறதுனால சம்பூர்ண நிலை வரை மிக விரைவில் சென்றடைஞ்சிருவீங்க. முன்னேறும் கலை உள்ளவர்களுக்கு எப்பொழுதும் தன்னுடைய சம்பூர்ண நிலை, அதாவது லட்சியம் தெளிவாக தென்படும். எவ்வளவு எந்த பொருளின் அருகில் செல்வீங்களோ அந்த அளவேதான் அந்த பொருள் தெளிவாக தென்படும். தெளிவாக தென்படுவதுதான் அருகாமையினுடைய அடையாளம். இப்பொழுதைய நேரம் தீவிரமாக முயற்சி செய்வதற்கானது. ஓடுவதற்கான நேரம் இப்பொழுது முடிஞ்சிருச்சு. இப்போ உயரை தாண்டி தாண்டி செல்லணும். நேரம் குறைவாக இருக்குது. மேலும் சென்றடைய வேண்டிய இலக்கு மிக உயர்ந்ததாக இருக்குது. உயரை தாண்டுவதற்கான டபுள் லைட் நிலை வேண்டும். டபுள் லைட் ஆகாமல் தாண்டுதல் செய்ய முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
ஒவ்வொரு காரியத்தையும் உயர்ந்ததாக ஆக்குவதற்கான வழி பாபா சொல்கிறாங்க, தந்தையை பின்பற்றி நடப்பது. எப்படி சாக்கார பாபா மேல் எவ்வளவு பொறுப்பு இருந்தா போதிலுமே எப்பொழுதும் டபுள் ஹைட்டாக இருந்ததை பார்த்தீங்க இல்லையா? அவரை ஒப்பிடும் பொழுதோ உங்களிடமோ ஒரு பொறுப்பும் இல்லை. தன்னை எப்பொழுதும் ஒரு கருவி அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. பொறுப்புக்குரியவர் பாப்தாதா, நீங்கள் ஒரு கருவி தான். கருவி அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறதுனால டபுள் ஹைட் ஆகிடுறீங்க. தந்தையும் அதாவது பிரம்ம பாபாவும் இவ்வளோ பெரிய பொறுப்பை கவனிச்சுக்கிட்டே கருவி அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிட்டார். ஆகையினால தந்தையை பின்பற்றுங்க. ஒவ்வொரு காரியம் செய்வதற்கு முன்பு இது தந்தையை பின்பற்றி செய்வதாக இருக்குதா அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. இதன் மூலமாக ஒவ்வொரு காரியமும் மிக உயர்ந்ததாக இருக்கும். உயர்ந்த காரியத்தின் பலனும் இயல்பாகவே உயர்ந்ததாக இருக்கும். தந்தையை காப்பி செஞ்சீங்க அப்படின்னா கூட தந்தைக்கு சமமானவராக ஆகிடுவீங்க. சமமாக ஆகுபவர்கள் தான் நெருங்கிய ரத்தனமாக ஆக்குறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்தது சொல்கிறாங்க பாபா, தேகத்திலிருந்து விலகி ஆத்மரூப ஸ்திதியில் இருப்பவர் தான் தந்தைக்கு பிரியமானவர் அப்படின்னு. எந்த அளவு தேகத்திலிருந்து விலகி இருப்பவராக ஆகுறீங்களோ அந்த அளவே தந்தைக்கு பிரியமானவராக ஆவீங்க. அனைவரும் தன்னை தேகத்திலிருந்து விலகி மேலும் தந்தைக்கு பிரியமானவராக அனுபவம் செய்கிறீங்களா? எப்பொழுது தேகத்திலிருந்து விலகி ஆத்மரூப ஸ்திதியில் நிலைச்சிருக்கிறோமோ அப்போதான் தந்தையும் பிரியமானவராக தோன்றுவார். அப்படின்னா சதா இந்த பயிற்சியை செய்து கொண்டிருக்கீங்களா? எப்படி பாண்டவர்களுடைய குகையை காண்பிக்கிறாங்க அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் பாண்டவர்கள் அவர்களது குகையில் இருக்கிறாங்க. எதற்கு தான் சொல்லப்படுது அந்தர்முக்தா. எப்படி குகைக்குள்ளே வசிக்கும் பொழுது சுற்றுப்புற சூழல்களில் இருந்து விலகி இருக்கிறாங்களோ அதே மாதிரி அந்தர்முகி, அதாவது தேகத்திலிருந்து விலகி மேலும் தந்தைக்கு அன்பானவர் ஆவதற்கான பயிற்சியின் குகையில் இருக்கிறவங்க சுற்றுப்புற சூழல்களிலிருந்து விலகி இருப்பதோடு அதனுடைய பிரபாவத்திலும் வரமாட்டாங்க. யார் தந்தைக்கு பிரியமானவரோ அவர் நிச்சயம் விலகி இருப்பவராகவும் இருப்பார். ஏன்னா யார் மீது அன்பு இருக்குதோ அவர் எப்படி இருக்கிறாரோ அவரை போலவே இவரும் ஆவார். தந்தை சதா விலகியவராக இருக்கிறார் அப்படின்னா யார் தந்தைக்கு பிரியமானவரோ அவரும் சதா விலகியவராக இருப்பாங்க. அப்படின்னால சதா விலகி இருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த பயிற்சியை சதா செஞ்சுக்கிட்டே இருங்க, இதை விட்டு விட்டு கீழே வராதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது. நைரோபி பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு.
பாபா கேட்குறாங்க, அனைவரும் தன்னை கோடியிலும் கோடி, அந்த கோடியிலும் ஒரு மகான் ஆத்மா அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களான்னு. எந்த அளவு தன்னை மகான் ஆத்மான்னு புரிஞ்சிருக்கீங்களோ அந்த அளவு ஒவ்வொரு காரியமும் தானாகவே சிரேஷ்டமாகும். ஏன்னா எப்படி நினைவோ அப்படியே ஸ்திதியும் தானாகவே இருக்கும். எப்படி அரைக்கல்பம் தேகத்தின் நினைவில் இருந்தீங்களோ அப்போ ஸ்திதி எப்படி இருந்தது என்பதனுடைய அனுபவி தானே நீங்கள். அல்ப காலத்திற்கான சுகம் மற்றும் அல்ப காலத்திற்கான துக்கம். ஆகையினால சதா ஆத்மஸ்வரூப நினைவில் இருந்தீங்க அப்படின்னா சதா காலமும் சுகம் மற்றும் அமைதியினுடைய ஸ்திதி உருவாகிடும். அந்த மாதிரி நினைவு இருக்கான்னு பாபா கேட்குறான். நல்லது, உங்களுடைய தொழிலே தூய்மையற்றதை தூய்மையாக்குறது. இந்த நினைவின் மூலம் மிக எளிதாக மாயாஜித் ஆயிடுவீங்க. நீங்கள் அனைவரும் சதா கடலின் சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஞான நதிகள். இதில் அநேக ஆத்மாக்கள் ஞான ஸ்நானம் செஞ்சு பாவனமாக்குறாங்க. அப்படின்னா பாவனம் ஆக்குகிற சேவை செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா? கடலோடு சம்பந்தம் இருக்கும்போது தான் நதிகளுக்கு மகிமை இருக்குது. ஒருவேளை கடலோடு சம்பந்தம் இல்லை அப்படின்னா அது வாய்க்காலாக ஆகிடும். ஆகையினால சைத்தன்ய ஞான நதிகள் உங்களுக்கு தான் பதித்த பாவனை அப்படின்னு மகிமை பாடப்பட்டிருக்குது. அப்படின்னா இந்த சேவையில் சதா பிஸியாக இருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. மாயாவிடம் சண்டையிடுவது அப்படின்னா பயனற்று போகிறது. பிஸியாக இருக்கிறது அப்படின்னா மாயாவிடம் இருந்து தப்பித்திருப்பது. ஆகையினால சதா பிஸியாக இருக்கீங்களா அல்லது நீண்ட காலத்து நண்பன் மீது இரக்கம் கொண்டு அவருக்கும் ஒரு வாய்ப்பு தரீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒருவர் தனது தொழிலை ஒருபொழுதும் மறப்பதில்லை. உங்கள் தொழிலே பதித்த பாவனை அப்படின்னா தனது தொழிலை மறக்கக்கூடாது இல்லையா? விடவும் கூடாது. அப்போது மாயாஜித் ஆகிடுவீங்க. சதா காலமும் மாயாஜித் ஆகுபவர்கள் தான் தந்தையினுடைய இதய சிம்மாசனதாரியாக ஆகிறாங்க. தோல்வி அடைவது அப்படின்னா சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்குவது. ஒருவேளை தோல்வி அடைந்தால் சிம்மாசனமும் கொஞ்ச காலம்தான் கிடைக்கும். ஆகையினால இங்கும் மாயாவிடம் தோல்வி அடைவது அப்படின்னா சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்குவது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. விடைபெறும் நேரத்தில் பாபா சொல்கிறாங்க, எத்தனை பதினெட்டு ஜனவரி சென்றுடுச்சு, இத்தனை வருடங்கள் முடிஞ்சிடுச்சு, அதற்கான ரிசல்ட் என்னன்னு கேட்குறாங்க. ரிசல்ட்டாக பரிவர்த்தனை வேண்டும். எது முந்தைய வருடங்களின் விஷயமாக இருந்ததோ அது இந்த வருடத்தில் இருக்கக்கூடாது. அப்படின்னா புதுமை என்ன வந்திருக்குது? எப்படி மதுபனில் யார் வர்றாங்களோ அவங்களிடம் எதை விட்டீங்க, எதை அடைஞ்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இந்த வருடத்தின் ரிசல்ட்டிலும் என்னென்ன விட்டோம், என்னென்ன அடைந்தோம் அப்படின்னு பாருங்கங்கிறாங்க பாபா.
புது வருடத்தை கொண்டாடுறீங்க. வருடம் புதிதாக ஆனது அப்படின்னா புதுமை நிரம்பி இருக்குது. உங்களுக்குள்ள இதனுடைய ரிசல்ட்டை வெளிக்கொண்டு வாங்க. மொத்தமாக பெரும்பான்மையோர் எந்த அளவு தன்னில் மாற்றம் வந்திருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆகையினால ரிசல்ட்டை பெறுவதற்காக வருவோம் அப்படின்னு பாப்தாதா முன்னரே சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா ரிசல்ட் என்னன்னு கேட்குறாங்க. சேவை வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்குது. செவாதாரி ஆத்மாக்கள் தன்னுடைய முயற்சியில் என்ன வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறாங்க. இரண்டினுடைய சமநிலை எப்பொழுது சமமாக ஆகுமோ அப்போ முடிவு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அனைவரும் சங்கமயுகத்தின் உயர்ந்த பாக்கியத்தை எப்பொழுதும் நினைவு செஞ்சு மகிழ்ச்சியாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. சங்கமயுகத்தினுடைய பாக்கியத்தை வேறு எந்த யுகத்திலும் அடைய முடியாது. சங்கமயுகத்தினுடைய ஒவ்வொரு வினாடியும் மிக பாக்கியம் நிறைந்தது. ஒரு வினாடி பல ஜென்மங்களுக்கான பாக்கியத்தை உருவாக்குவதற்கு பொறுப்பாக ஆகுது. அப்படி அந்த மாதிரி உயர்ந்த பாக்கியத்தை எப்பொழுதும் நினைவில் வச்சு மனதில் பாக்கியத்தை பார்த்து எப்பொழுதும் குஷியில் ஆடிக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஆஹா என்னுடைய பாக்கியம். அப்படி மனதனுடைய குஷி வெளியில் தென்படணும். அதை மற்றவங்க பார்த்தும் இவங்களுக்கு ஏதோ கிடைச்சிருக்குது, எதையோ அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அனுபவம் செய்யட்டும்னு சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி எப்பொழுதும் குஷியாக இருங்க. எப்பொழுதும் கவனம் வச்சிங்க அப்படின்னா மாயா குஷியின் பொக்கிஷத்தை மறி பறிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நல்லது. வரதானம், பெகர் டு பிரின்ஸின் பங்கை நடைமுறையில் செய்யக்கூடிய தியாகி மற்றும் உயர்ந்த பாக்கியம் நிறைந்த ஆத்மாகுக. எப்படி எதிர்காலத்தில் உலக மகாராஜன் வள்ளலாக இருப்பார், அப்படி இப்பொழுதிலிருந்தே வள்ளல் தன்மையின் சமஸ்காரத்தை வெளிப்படுத்துங்க. யாரிடமிருந்தாவது ஏதாவது ஒன்றை பெற்று பிறகு கொடுக்கலாம் என்பது எண்ணத்தில் கூட இருக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க பாபா. இதைத்தான் பெகர் டு பிரின்ஸ் அப்படின்னு சொல்கிறது. சுயம் தான் பெறுவதற்கான ஆசை உள்ளவர் இல்லை. இந்த அற்பகால ஆசையிலிருந்து பெகர், அந்த மாதிரி பெகர் தான் சம்பன்னமானவர். யார் இப்போ பெகர் டு பிரின்ஸின் பங்கை நடைமுறையில் செய்கிறாங்களோ அவரை தான் நிரந்தர தியாகி மற்றும் உயர்ந்த பாக்கியசாலி அப்படின்னு சொல்கிறது. தியாகம் மூலமாக நிரந்தரமான பாக்கியம் எதிர்காலத்தில் தானாகவே உருவாகிடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக பார்வையாளரினுடைய இருக்கையில் அமர்ந்து பார்வையாளராகி ஒவ்வொரு காட்சியையும் பாருங்க. பார்வையாளரினுடைய இருக்கையில் அமர்ந்து பார்வையாளராகி ஒவ்வொரு காட்சியும் பார்த்தா எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.